மகர ராசி அன்பர்களுக்கு இந்த december மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுது, அது மட்டும் இல்லாம இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் தெளிவா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மகர ராசி அன்பர்களே, இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில சுக்கிரன் இருப்பாரு. அதே போல சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல விருச்சிகத்தில் இருப்பார். அவரோட புதனும் பிளஸ் சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு மேல தனுசு ராசிக்கு வந்துருவார். அடுத்தது உங்களுடைய 7ஆம் வீட்டில செவ்வாய் பகவான் இருப்பாரு. அதே வருடக்கோள்களில் பாத்தீங்கன்னா ராகு 3ஆம் வீட்டிலும் கேது 9ஆம் வீட்டிலும் நிற்கக்கூடிய அமைப்பு. சனி பகவான் 2ஆம் வீட்டில. அப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்போ இந்த நிலை உங்களுடைய சூழலில் ஒரு அற்புதமான யோகத்தை உருவாக்குது. எப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை நேரா பார்க்கிறார். 180 டிகிரியில இவரும் அவரை பார்க்கிறார். அப்ப இங்க சிவராஜ் யோக அமைப்பு உண்டாயிடும். அசுரபலம் இருந்தா ஒரு மனிதன் எப்படி திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமோ, அப்படி இந்த இரு கிரக அமைவுகள் மிகுதியான பலத்தை உண்டாக்கிடும், செல்வத்தையும் செல்வாக்கையும் உண்டாக்கிடும். ஏன்னா லாபஸ்தானத்தில் உருவாகுது, பஞ்சமஸ்தானத்தில் உருவாகுது. அப்ப லாபஸ்தானம் பலம் பெறும், பஞ்சமஸ்தானம் பலம் பெறும். இதுல கனெக்ட் ஆகக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா 9 பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் புதனும் அந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆயிடுவார். அதே இடத்துல தான் நிற்பார். அப்போ 9ஆம் இடமும் ஸ்ட்ராங் ஆயிடும். அப்போ இந்த 3 இடங்கள் ஸ்ட்ராங் ஆகும் பொழுது என்ன ஆகணும், உங்களுடைய பாக்கியங்கள் 9ஆம் இடத்திற்கு உங்களுடைய பாக்கியங்கள் பலம் பெறும். உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். வீடு கட்ட முடியலன்னு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா உங்க வாழ்க்கையில திருமண மேன்மைகள் அமையலன்னு நினைச்சீங்கன்னா அந்த திருமண மேன்மைகள் உங்களுக்கு கைக்கூடி வந்துடும். நீங்க பார்த்தா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடும், இல்ல மணமகன் வந்து பார்த்துட்டு போனா அந்த மணமகனுக்கு கல்யாணம் ஆயிடும். ஆனா நமக்கு டிலே ஆயிட்டே இருந்திருக்கும். தகுதி இல்லாம இல்ல, அவங்களோட உங்களோட தகுதி நல்லா இருந்திருக்கும், உங்ககிட்ட நல்ல ஒழுக்கம், திறமை, ஆற்றல் எல்லாம் இருந்துமே அந்த வாய்ப்புகள் இழந்துகிட்டு இருப்பீங்க. அப்போ அதற்கு காரணம் கிரக அமைப்புகள், சனி வக்ர நிலை ஒருபுறம், இருந்த கிரக அமைப்புகள் ஒருபுறம். அப்போ இந்த சூழல் உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு டர்னிங் உண்டாக்கி திருமண மேன்மைகள் உண்டாக்கிடும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா பஞ்சமஸ்தானம் உங்களுக்கு பலம் பெறுது. பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றாலே சொல்லணுமா, பூர்வ புண்ணிய இடம் பலம் பெற்றிடும். ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் கைக்கூடி வந்துடும். நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்ச இலக்கை அடைவீங்க. ரொம்ப நாளா என்னுடைய எய்ம் இதுதான் நினைச்சீங்கன்னா அந்த எய்முக்கு உண்டான மூவ்மெண்ட்டை இந்த இடத்துல உருவாக்கிடுவீங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்து நினைச்சவங்களுக்கு இந்த நேரத்தை அந்த தொழில் உங்களுக்கு ஆரம்பிச்சிடுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைச்சிடும். இன்னும் சிலருக்கு வேலையில நான் இந்த துறையில இந்த இடத்துல இருக்கிறேன், அரசு உத்தியோகத்திலையும் சரி, இல்ல கார்பரேட் ஒரு பிரைவேட்லயும் சரி, இந்த இடத்துல இருக்கிற நினைச்சு நான் இந்த எய்மை தொட்டு நான் இந்த அளவுக்கு நான் வந்து ப்ரொமோஷன் வாங்கணுன்ற ரொம்ப நாள் அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். கடந்த காலகட்டங்களில் இமய அளவுல மிஸ் பண்ணியிருப்பீங்க, ஜஸ்ட் மிஸ். எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வேண்டியது சம்பந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுட்டு போயிருப்பாங்க. இந்த சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ அந்த ட்ராக் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். டெம்பரவரியா இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆயிடுவீங்க. அப்போ பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். பூர்வீக இடம் வளம் பெறும் பொழுது புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். 100% கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு தனம் சார்ந்த இடம், அந்த இடத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசியவே குரு பகவான் டைரக்டா பார்க்கிறார். அந்த இடத்தை பார்க்கும் பொழுது சிவராஜயோக அமைப்பு பெற்று அது பார்க்கும் பொழுது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய செயல், உங்களுடைய வேகம் எல்லாமே டாப் லெவல்ல ஒர்க் அவுட் ஆகும். உயர்தரமான வளர்ச்சி அடைவீங்க. குறிப்பா உங்களுடைய 12ஆம் இடத்துல சுக்கிரன் நிற்கிறாரு. அப்போ வெளிநாடு வெளிவாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். ஏற்கனவே பணம் கட்டி பணம் போச்சு, ஆனா எனக்கு வெளிநாடு போக வாய்ப்பு கிடைக்கல, மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்ப அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சக்சஸ் அடையும். தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அது உங்களுக்கு கைகூடும். தந்தைக்கு ரொம்ப நாள் ஆரோக்கிய பாதிப்புகளாவே இருக்கின்ற வருத்தம் இருந்தால் அந்த பாதிப்பு உங்களுக்கு நீங்கும். அதே நேரம் உங்களுடைய 4ஆம் பாவத்திற்கு அதிபதி 7ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு அந்த பார்வை உங்களுடைய ராசி டைரக்டா வெல்றதுனால உங்களுக்கு வந்து 100% தாயினுடைய வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொந்த பந்த அந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கும். தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். தாய்க்கு கிட்டத்தட்ட உங்க அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்களுடைய தாய்க்கு முட்டி, கால், பாதம் சிலருக்கு எரிச்சல் கொடுக்கும். சிலர் ஜவ்வுல இருந்து அவங்களுக்கு நரம்பு வரைக்கும் பிரச்சனைகளாவே இருக்கும். சிலருக்கெல்லாம் எலும்பு தேய்மான, எலும்பு தேர் அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகளுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். முயற்சிகள் எடுத்தால் 100% சக்சஸ் அடைவீங்க. பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றதுனால பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்திருவீங்க. அவங்களுக்கு எஜுகேஷன் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. அவங்களுடைய படிப்புல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கிடும். மொத்தத்தில் இக்காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். மூவ் பண்ணுங்க. 100% சக்சஸ் அடையக்கூடிய ஒரு கால அமைவுகளா இது இருக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து ஒரு 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்களா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். இந்த பென்ஷன் சம்பந்தப்பட்ட அமௌண்ட்டோ இல்ல நான் வேலையை விட்டு ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு வர வேண்டிய பிடிமான பணம் எனக்கு வந்து சேரல, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல அது கை கொடுக்கும். 100% கை கொடுக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். மாபெரும் மாற்றங்கள். இத்தனை நாளா உங்களால மத்தவங்க வளர்ந்துருப்பாங்க, இப்ப நீங்க வளரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.